கதை சொல்லுங்க பரிசு வெல்லுங்க போட்டிக்காக குழந்தைகள் அனுப்பியிருக்கிற கதைகளை கேட்க போறோம். கவனமா கேளுங்க. சிறந்த கதைக்கு வாக்களிக்க மறந்துடாதீங்க. உங்களுடைய வாக்கு அவர்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றுத்தரும்.
வணக்கம் நண்பர்களே, என் பேர் சிதம்பரம். இன்னைக்கு நான் ஒரு கதை சொல்ல போறேன். சொல்ல நான் ரெடி, கேட்க நீங்க ரெடியா? கதையோட பேர் என்ன தெரியுமா? யார் புத்திசாலி? ஒரு ஊர்ல மினியனும் போக்கிமானும் நல்ல நண்பர்கள். ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் அவங்க பள்ளிக்கூடத்துல சண்டை போட்டுக்கிட்டாங்க, யாரு புத்திசாலின்னு. அப்போ போக்கிமான் சொன்ன, எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் புத்திசாலி அப்படின்னு சொன்னிச்சு. அட தூரத்துல பார்த்துட்டு இருந்த டோரா, நான் வேணா உங்களுக்கு ஒரு விடுகதை போட்டி வச்சு யாரு புத்திசாலின்னு சொல்வா அப்படின்னு கேட்டுச்சு. ரெண்டு பேரும் சரின்னு சொன்னாங்க. அதுக்கு முதல் கேள்வி போக்கிமான்க்கு, ஓவியா ஓணம் பண்டிகைக்கு ஒரு ஓவியம் வரைய ஓராமா என்று கட்டி ஓடினாள். நான் திருப்பி சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஓவியா ஓணம் பண்டிகைக்கு ஒரு ஓவியம் வரைய ஓராமா என்று கட்டி ஓடினாள். இதுல எத்தனை ஓ இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு போக்கிமான் சொன்னிச்சு 6ன்னு. ரெண்டாவது கேள்வி மீனியனுக்கு, 7 மணிக்கு ஏகாம்பரம் ஏணி மேலே ஏறி எட்டி பார்த்தான். நான் திருப்பி சொல்ல கேட்டுக்கோங்க. 7 மணிக்கு ஏகாம்பரம் ஏணி மேலே ஏறி எட்டி பார்த்தான். இதுல எத்தனை ஏ இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு மினியன் சொன்ன 4ன்னு. அதுக்கு போக்கிமான் சொன்ன ஐயா தப்பு, 5 தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன. அதுக்கு டோரா சொன்னா மினியன் சொன்ன விடைதான் சரியானது, போக்கிமான் சொன்ன விடை தவறு. அதுக்கப்புறம் டோரா சொல்லிட்டா மினியன் தான் புத்திசாலின்னு. அப்புறம் வந்து போக்கிமான் வந்து அது தவறு உணர்ந்து அது நண்பர்கள் கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டுற. அப்புறம் எல்லாரும் நல்ல நண்பர்கள் ஆயிட்டாங்க. குட்டீஸ், இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டீங்க?
யாரும் கர்வம் படக்கூடாது. நன்றி, வணக்கம்.
மேலும் கதைகளை கேட்க bookday.in, Bharathi TV, Bharathi புத்தகாலயத்தின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களை பின்தொடருங்க.